கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்படாதாக வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு அழைக்க நாளில் கூட இறந்து போன எங்கள் தாத்தாவை கல்லறையில் கொண்டு போய் அடக்கம் செய்து விட்டு வீட்டுக்கு திரும்பி வந்து பார்த்தா ஹாலில் அவர் சேரில் கால் மேலே கால் போட்டு உட்கார்ந்து கொண்டிருப்பதை, அமர்ந்து கொண்டிருப்பதை பார்த்தால் எப்படி இருக்கும்? சற்று யோசிச்சு பாருங்க. என்ன பிரதர், இதெல்லாம் சாத்தியமா, இதெல்லாம் நடக்கிற காரியமா என்று கேட்கலாம். ஆம் பிரியமானவர்களே, சாத்தியமில்லை, நடக்கிற காரியமில்லை. ஆனால் இந்த உதாரணத்தோடு இன்றைக்கு நாம் ரோமர் நாலாம் அதிகாரத்தில் இருக்கிற சில வசனங்களை நாம் தியானிக்க போகிறோம். ஆனால் வசனத்தை முழுமையாக அல்ல, அந்த வசனத்தில் இருக்கிற அதாவது மிக முக்கியமான பதம், மூன்று பதங்களை மட்டும் இந்த உதாரணத்தோடு நாம் சிந்திக்க போகிறோம். தொடர்ச்சியாக சுய வெறுப்பு குறித்தும், சுயத்தை குறித்தும், பெருமை குறித்தும், தாழ்மை குறித்தும் நாம் தொடர்ச்சியாக சில உதாரணங்களோடு தியானித்து வருகிறோம். இன்றைக்கு ரோமர் ஆறாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம், நான்காவது வசனம், ஆறாவது வசனத்தை தயவு செய்து வாசித்து பாருங்கள், நன்றாக நமக்கு புரியும். அப்ப ரெண்டாவது வசனத்துல பாவத்துக்கு மரித்த நாம் அப்படி என்று நாம் வாசிக்கிறோம். இப்ப இறந்து போன தாத்தா உயிரோடு வந்து என்ன செய்ய முடியாதுங்க, வீட்டில் வந்து அமர்ந்திருக்க முடியாது. ஏன்னா அவர் மரித்து போய்விட்டார், மரித்தவரை அடக்கம் செய்து விட்டோம். அப்ப நாமும் கூட பாவத்துக்கு மரித்து விட்டோம் அப்படி என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நாம் ஞானஸ்தானம் எடுக்கும் பொழுது கூட பரிசுத்த ஆவியானவருக்குள்ள நாம நம்முடைய பாவத்துக்கு மரிக்கிறோம் அப்படி என்று ஒத்துக்கொள்கிறோம், விசுவாசிக்கிறோம், நம்புகிறோம், அறிக்கை செய்கிறோம். ஆனால் உண்மையாகவே நாம் பாவத்திற்கு மரித்திருக்கிறோமா அப்படி சிந்தித்து பார்க்கணும். நான்காவது வசனத்தை பார்த்தா இன்னும் ஆழமாக இருக்கிறது. கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்ட நாம் நம்முடைய பழைய மனிதன் அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டது. அப்ப மரித்த, அடக்கம் பண்ணப்பட்ட, அறையப்பட்டது அப்படி என்ற மூன்று வார்த்தைகளை சிந்தித்து பார்த்தால் புரியும் நாம் எந்த அளவுக்கு இன்றைக்கு ஜீவிக்கிறோம். அப்ப கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்ட, இதுதான் புதிய உடன்படிக்கையினுடைய ஞானஸ்தானத்துடைய அடையாளமாக இருக்கிறது. ஆனால் அந்த ஞானஸ்தானம் இன்று எப்படியாக மாறிவிட்டது? உண்மையாகவே நான் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறேனா கிறிஸ்துவுடனே கூட? உண்மையாகவே கிறிஸ்துவனுடைய கூட சிலுவையில நான் அறையப்பட்டிருக்கிறேனா? சிந்தித்து பார்க்கணும் பிரியமானவர்களே. அதாவது சிலுவை எல்லா இடங்களிலும் நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிறது, அதாவது அடையாளமாக. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய காரில் கூட முன்னால் ஒரு சிலுவை ஒன்று தொங்குகிறது. அந்த சிலுவை பார்த்தால் Le Seigneur est mon berger, அதாவது சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் கர்த்தர் என் மெய்ப்பராயிருக்கிறார் என்ற வார்த்தை பொறிக்கப்பட்ட ஒரு சிலுவை என்னுடைய காரில் தொங்குகிறது.
யோசிச்சு பாருங்க. அப்ப இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கார்ல சிலுவை அடையாளம் இருக்கிறது, சபை பிரசங்கப்பிடத்தில் சிலுவை அடையாளம் இருக்கிறது, சபைக்கு வெளியே சிலுவை அடையாளம் இருக்கிறது, வீட்டுக்குள்ள பல படங்கள்ல சிலுவை அடையாளம் இருக்கிறது, ஸ்டிக்கர்ல வசனத்துல சிலுவை அடையாளம் இருக்கிறது, ஏன் பைபிள் அட்டையில கூட பார்த்தால் சிலுவை அடையாளம் இருக்கிறது. அப்ப இன்றைக்கு நம்மை சுற்றி நாம் பயன்படுத்துகிறோம் சிலுவை அடையாளத்தை. ஆனால் பிரியமானவர்களே, நாம் உண்மையாகவே சிலுவையில அறையப்பட்டிருக்க வேண்டும், சிலுவையில அறையப்பட்டிருக்கணும், சிலுவையில ஒவ்வொரு நாளும் அறையப்படணும். அதாவது கடந்த காலமாக இருந்தாலும் சரி, நிகழ்காலமாக இருந்தாலும் சரி, எதிர்காலமாக இருந்தாலும் சரி, பிரியமானவர்களே, இந்த ரோமர் ஆறாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம், நான்காவது வசனம், ஆறாவது வசனங்களை தயவு செய்து உங்களுடைய கையில நான் அதை அந்த வசனத்தை இன்றைக்கு தயவுசெய்து நீங்களே சிந்தித்து பாருங்கள், அதனுடைய ஆழத்தை புரிந்து கொள்ள முடியும். அப்ப இப்படிப்பட்ட பதங்கள் கடந்த காலத்தை குறித்தாலும் கூட இன்றைக்கு நாம் விசுவாசிகளாகிய நாம் இந்த வசனத்தினுடைய ஆழத்தை நாம் விசுவாசிப்பதும் இல்லை, விசுவாசிக்க மறுக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, அப்ப இன்றைக்கு நம்மை நாமே கொஞ்சம் சிந்தித்து பார்க்கணும். மார்க்கு எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம் தெளிவாக போதிக்கிறது சுய வெறுப்பை குறித்து. யோவான் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம் போதிக்கிறது சுய மரிப்பை குறித்து. பிரியமானவர்களே, இப்படி அநேக வசனங்கள் உண்டு. அப்ப சுய மரிப்பு, நான் மரிக்கப்பட வேண்டும். பவுல் இதைத்தாங்க நிருபங்கள் தோறும் அவர் வலியுறுத்துகிறதை பார்க்க முடியுது. அப்ப வேதத்தினுடைய முக்கியமான மூலக்கூறு சுயம் மரித்தாக வேண்டும். அந்த சுயம் சிலுவையில மரித்தாக வேண்டும். சிலுவையில நான் அறையப்பட வேண்டும். பாவத்துக்கு நான் மரிக்க வேண்டும். அப்பொழுது என்னுடைய வாழ்க்கையிலும் சரி, நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையிலும் சரி, சமாதானம் நதி போல ஓடும் என்று ஏசாயா எட்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் தெளிவுபடுத்துகிறது பிரியமானவர்களே. எனவே நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். நம்முடைய வாழ்க்கையில மூன்று பதம்: ஞானஸ்தானம் எடுத்தவர்கள், பந்தியில போய் கையை வைக்கிறவங்க, சபையில அங்கத்தினராக இருக்கிறவங்க, நான் இந்த சபையில் இத்தனை வருஷம் இருக்கிறேன், இந்த பொறுப்பில் இருக்கிறேன்னு சொல்கிற யாராக இருந்தாலும் நாம, ஆண்டவரே நான் பாவத்திற்கு மரித்திருக்கிறேனா, நான் கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறேனா, நான் கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேனா, இன்றைக்கு சிந்தித்து பார்க்கணும் பிரியமானவர்களே. இந்த மூன்று வார்த்தைகள் இவை நம்முடைய வாழ்க்கையில அது செயலாக செயல்பட வேண்டியது அவசியம். அப்படி செயல்படும் போதுதான் அங்கு சிலுவை அடையாளத்தை விட நம்முடைய வாழ்க்கையில சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவே மற்றவருடைய கண்களுக்கு முன்பாக அங்கு காணப்படுகிறார் என்பதை வேதம் பதிவு செய்கிறது. எனவே கர்த்தர் தாமே உங்களுக்கும் எனக்கும் இந்த சுய வெறுப்பு, சுய மரிப்பு, பாவத்துக்கு மரித்த அடக்கம் பண்ணப்பட்ட கிறிஸ்துவோடு கிறிஸ்துவின் சிலுவையோடு அறையப்பட்ட அந்த அனுபவம் ஒவ்வொரு நாளும் என்னுடைய வாழ்க்கையில அது என்னுடைய வாழ்க்கையின் அனுபவமாக காணப்பட கர்த்தர் தாமே உங்களுக்கும் எனக்கும் கிருபை செய்யணும். ஜெபம் செய்வாங்கள். அதிகமான நேசிக்கிற பரலோக பிதாவே, பாவத்துக்கு மரித்து கிறிஸ்துவாகிய உம்மோடு கூட நாங்கள் அடக்கம் பண்ணப்பட்டு சிலுவையில் உம்மோடு கூட நாங்கள் அறையப்பட்டு நீர் உயிர்த்தெழுந்து போல நாங்களும் ஆண்டவரே ஒரு புதிய ஒரு மனுஷனாக உமக்குள்ளாக உம்முடைய ஜீவனோடு நாங்கள் உயிர்த்தெழுந்து ஆண்டவரே சுய வெறுப்பு, சுய மரிப்பு, சுயத்துக்கு மரித்து பெருமை எங்களுடைய வாழ்க்கையை விட்டு அகன்று போக நீர் எங்களில் வெளிப்பட கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.